இப்போ செவ்வாய்னா சுரப்பின்னு சொல்லுவாங்க. உடலில் சுரக்கக்கூடிய அனைத்து சுரப்பிகளுக்கும் காரகர் யாருன்னா செவ்வாய் தான். அந்த செவ்வாய் போயிட்டு ராகுவோடையோ இல்லை கேதுவோடையோ தொடர்பு வாங்கிடுச்சுன்னு வச்சுக்கேன், டாக்டர்கிட்ட போய் செக் பண்ணுறேன், அந்த மாத்திரை சாப்பிடு, இந்த மாத்திரை சாப்பிடு, இப்போ இந்த எக்ஸசைஸ் பண்ணு, இந்த தியானம் பண்ணு, இதை வந்து எடுத்துக்கோங்கன்னு சொல்லிட்டு எவ்வளையோ உதவிகள் வந்து செய்வாங்க டாக்டருங்க. அப்போ கூட வந்து அதுக்கெல்லாம் வந்து மசியாது, அதுக்கெல்லாம் கேட்காது. அது என்ன காரணம் என்றால், அந்த செவ்வாய் சேரும் கேதுவோ இல்லை ராகுவோ அவங்க வந்து வக்கர நட்சத்திரத்திலே இருக்கிறது, இல்லை வக்கரம் பெற்ற கிரகங்களோடு சேர்க்கை பெறுவது வந்து அதை அறியவே முடியாத, தெரியவே முடியாத அளவுக்கு நோய்கள் வந்து உடல் உபாதைகள். செவ்வாய் என்றால் உடல் உபாதைகள், அதாவது மிக கடுமையான போராட்டங்களை சந்திக்கக்கூடிய உடலாக உங்கள் உடல்கள் காணப்படும்ன்றதை வந்து குறிகாட்டும் உங்களுடைய ஜாதகத்தில். அதை வந்து உங்களுடைய ஜாதகம் எடுத்து சொல்லும்.